விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கார். குறிப்பாக உங்கள் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அப்படி இருந்தாலே நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நடக்கும். லைஃப்பில் நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். மீடியேட்டரெல்லாம் வேண்டாம். அதுவே உங்களுக்கு வெற்றி. இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் நல்லா இருக்குது. கையில் பணம் இருக்கும். யாருடைய பணமாக மணி ரொட்டேஷனில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகள் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சேல்ஸ் லாபம் உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும், சர்வீஸை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, நான் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டேன்னு யாரும் நினைக்காதீங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல வேலை இருக்குது. அது மட்டுமே இல்லை, இந்த வாரத்தில் பெரிய லெவலில் நீங்கள் உங்கள் வேலையில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். எவ்வளோக்கு எவ்வளவு உங்களுடைய முயற்சியும் உழைப்பையும் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government, private, any other reputed கன்சர்னில் work பண்ணாலும் சரி, இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் உழைப்பு சார்ந்த, மனம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாகும். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வழக்கு இருக்குது, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகும். அதோடு நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்மே உங்களுக்கு நல்ல லாபகரமாக இருக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணணும் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் இருக்குது, வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பணம் வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரத்தில் இருக்குது. ஆக இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுங்கள். சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளை தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் ஏற்றம் ஏற்படும்.